நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஏன்பா இப்படி அழுதுட்டு கிடக்க? சாப்பிடு, போய் சாப்பிடு, எதை நினச்சி கவலைப்படாத. நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். நீ யாரை ஆராதிக்கிறங்கிறத நல்லா பிடிச்சிக்கணும். ஒரு மனுஷனை நம்பியிருந்தானா இதை விட அதிகமாக அழுதுட்டுருப்பேன். ஒரு இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ், மனுஷனை நம்பினேன், அதனால் இப்படி அழுகுறேன். சரி, அப்போது உன் பாதையை கொஞ்சம் திருப்பி ஏசப்பா பக்கம் போய் பாரேன், கர்த்தர் பக்கம் போய் பாரேன். ஏன் எனக்கு இதெல்லாம் தேவை, நீங்கள் செய்வீங்களான்னு கேட்டு பாரேன். இந்த மனுஷனிடத்தில் நீ கெஞ்சுவதற்கும் நீ சொன்னவுடன் உனக்கு கிடைப்பதற்கான பலன் என்ன? அதாவது உலகம், தேவன், இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார். இந்த ரெண்டு நாளை உனக்கு உண்டாயிருக்கிற சந்தோஷம் என்ன என்பதை நீ மகிழ வேணும். இன்றைக்கி நிறைய மனுஷங்க மனுஷங்களை வச்சுப்பாங்க. ஏன் வச்சுப்பாங்கன்னா, அவங்க ஆண்டவர் கொடுத்த உறவுகள் என்பதற்காக அவர்களை மதியா மரியாதையோடு கனத்தோடு அவர்கள் தேவையான எல்லாம் செய்வாங்க. ஆனால் மனுஷன்ட்ட போகிறதுக்கு முன்னாடி முதல்ல யாரை வச்சுருப்பாங்கன்னா கர்த்தரை வச்சுருப்பாங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ உயர்வு. நீங்களும் நானும் சொல்லிட்டு இருக்கோம், எப்படி தான் அவன் இப்படி வாழ்கிறானோ நல்லா தெரியும். நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்திலே அதிகாலை வேளையிலே நேரத்தை அவரோடு செலவிடும்போது நமக்கு உண்டான ஆசீர்வாதமும், இப்போது ஆண்டவரை மறந்து மனிதனுக்கு நாம் செவி சாய்க்கும் போது நமக்கு உண்டாயிருக்கிற துன்பமும் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம ஆண்டவர்கிட்ட கூட நம்மகிட்ட இருக்கிற குறைய சொல்கிறதுக்கு வெக்கப்படுறோம். சொல்ல நமக்கு நம்பிக்கையே இல்லை, சொல்கிறதுக்கு நமக்கு எண்ணமே வர மாட்டேங்குது. ஏன்னா அவர் அடிச்சிருவார், மனுஷன் அடிக்க மாட்டான். இல்லைங்க, மனித சுபாவம் என்பது என்ன? அது பலவீனமானது, அது எல்லா விதங்களையும் குறை சொல்லுகிறது. ஆனால் தேவன் என்பது எப்படி அப்படின்னா, நீங்களும் நானும் படைச்ச ஒன்று. நம்மகிட்ட குறை இருக்குன்னா அது அவரிடத்தில் படைத்தது. அப்போ அவர் அதை நம்மை ச அவர் அந்த குறையை சரி செய்யும்போது நம்ம அவர் சரி செய்கிற மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம என்றைக்கோ ஒரு நாள் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்பேன், அடு பார்த்துக்கலாம் அடுத்தது அடுத்ததுன்னு இருந்ததுனால தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம எதனாலும் ஆண்டவர்கிட்ட கேட்பதற்கு மறந்து போய் அழுது கொண்டிருக்கிறோம். உலகம் நம்மை தோற்கடித்து கொண்டிருக்கிறார். அப்போ உலகத்தை வென்றெடுத்தவரை நீங்களும் நானும் பார்க்கும்போது உலகத்தில் தோல்வி அல்ல, உலகத்தில் இருக்கிற நமக்கு வெற்றி, உலகம் நமக்கு பின் ஓடி வரும். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க, திகையாதீங்க, கலங்காதீங்க. நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றார் என்று யோசுவா சொல்லுகிறார். ஆகவே கர்த்தர் சொன்ன வார்த்தையை யோசுவா சொல்கிறாரு. இன்னைக்கு அதே யோசுவா எழுதப்பட்ட அந்த ஆகமங்களின்படி நமக்கு இன்னைக்கு சொல்லப்படுகிற காரியம் என்னென்னா, நீங்கள் எங்கே போனாலும் கர்த்தர் உங்களோடு இருப்பார், அவர் உங்களோட வருவார் என்று நமக்கு கற்பித்து கொடுக்கப்படுகிறது. ஆகவே வாழுங்கள், சிறப்போடு வாழுங்கள். சமாதானம் என்னும் நித்திய கட்டளையை அநேகர்கள் பகிர்ந்தளிப்பதற்கு ஜெயத்தோடு எழுந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.